அதை போய் வாங்கிட்டு வந்தேன்.
ஆப்பிள் ஜூஸ்ல எவன்டி ஏதாவது கலந்து கொடுத்துட்டாங்களா உனக்கு?
அது எனக்கு தெரியாது.
ஏய்
அவெல்லாம் இல்ல.
மாங்காய் எடுத்து வந்து தரவா சைடிஸ்க்கு?
ஆ இந்தா கி ஏசி போடு.
இது போன்ரி ஏசி ரிமோட். எந்திரி.
அறவே அதை தாங்கி கொள்ள ஐயா.
ஏய் ஏய் மோ எனக்கு வெறி ஆகுதுமா, நான் கூட்டு.
ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல். என்னடா தனியாக இருக்கேன் அப்படின்னும் போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் என்னன்றது. ஸோ நம்ம இன்னைக்கு வந்து ஒரு ப்ராங்க் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுவும் எல்லாரும் நிறைய பேர் ரிப்பீட்டடாக வீடியோ போட்டால் இந்த ப்ராங்க் வீடியோ போடுங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லிடுறீங்க. அது என்ன ப்ராங்க் அப்படின்னா, நான் இன்னைக்கு சரக்கு அடிச்சிருக்க மாதிரி. ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு ப்ராங்க் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ எப்படி இருக்கும்னு தெரியல, பார்க்கலாம் எப்படி போக போகுது, நம்புவாங்களா இல்லை என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. ஸோ நம்ம இப்போ தான் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்திருக்கோம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. அவங்க இப்படி போகிற கேப்பில் நம்ம கேமரா ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேவா? ம் எப்படி போகுது என்ன ஏதுன்னு மறக்காமல் பாருங்கள். இன்னும் ஏதாச்சும் வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்காக நாங்கள் பண்ணுறோம். இன்னொரு ஒரு ப்ராங்க் கேட்டிருக்கீங்க. ஸோ இப்போ சொல்ல மாட்டேன், அதை நெக்ஸ்ட் வீடியோ பண்ணும்போது உங்களுக்கே தெரியும். ஸோ என்னன்ற வீடியோ ஏதுன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆக்டிங் வேற வருமான்னு தெரியல, குடிச்சிருக்க மாதிரி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம போய்க்கலாம். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா குட்டி என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஸோ உள்ளே போனால் தான் நம்மளுக்கே தெரியும். நான் வேறு எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது தெரியல. நம்ம அப்படியே போய் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, நம்ம உள்ளே போயிடலாமா?
என்னடி எல்லாத்தையும் உடச்சி போட்டு வந்துட்டு இருக்க நீ பாட்டுல?
அண்ணா அவாறு வந்துடுச்சு.
ஐயோ
ம்
போட்டோலாம் உடச்சு போட்டு கண்ணு தெரியாம எப்படின்னா கதவு இப்படி உடச்சு போட்டு அப்படியே பிளான் ஒண்ணு விட்டுறா போற உன்னை. நான் கண்ணு தெரியல, உனக்கு கதவை திறந்துட்டு ஸ்லோவா வர தெரியுதா?
அதான் கீழே வந்துச்சு. என்ன திட்டுற?
சைக்கோ. ஏற்கனவே இந்த வீட்டுல இருக்கிற எல்லா போட்டோ ஒஞ்சு ஒஞ்சு கிடக்குது. எங்க இருந்து வந்து இப்படி ஏன் இப்படி உடஞ்சிட்டு கீழே எல்லாம் போட்டு வந்த? இப்போ நீ கதவை எதுக்கு அப்படி வேகமா திறந்த? உனக்கு ஸ்லோவா திறக்க தெரியாதா? பைத்தியமா நீ? என்னத்துக்கு இப்ப ஆடி கிடக்குற ஆடி கிடக்குற?
எங்க போயிட்டு வந்த இவ்வளவு நேரம் வரைக்கும்?
ஏய்
எப்படி உடச்சு போட்டா பாரு. ஒரு செகண்ட்ல கதவை தோ இவ்வளவு நான் என்ன பண்றது? ஏய் இங்க பாரியே, இப்படிதான் பேசிட்டு இருக்கேன். எது கதவை இவ்வளவு வேகமா இப்ப நீ திறந்த? ஏய் நீ பண்றதெல்லாம் சரியில்லை. ஒரு மார்க்கமா இப்ப வந்த நீ உள்ள என்ன கதைன்னு இப்ப எனக்கு தெரியணும்.
அல்லாடுதே காதல் தாங்கி கொள்ள யாரு யாரு?
ஏய் உன்னதான் கேட்டுட்டு இருக்கேன். இப்ப எதுக்கு ஒரு மாதிரியா வந்த நீ உள்ள? இல்ல நீ சரியில்லை. நீ பாரு என்ன. ஏய் இப்ப எதுக்கு ஒரு மார்க்கமா வந்தேன்னு கேட்டேன்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
அவங்க அப்படியே போயிட்டு
ஏய் உன்ன
ஆ
என்னடி ஆச்சு? ஏய் இங்க பாரு என்ன ஒரு நிமிஷம் பாரு. போட்டோலாம் போட்டோலாம் இருக்கு.
ஸ்ட்ரைட்டா போங்க.
எதுக்கு அப்படி வந்த? தப்ப தப்பா
அஞ்சு போச்சா? நல்ல அது அதே வந்துச்சு, அதே வந்துச்சு.
வேற யாரு? இல்ல நீ பண்றது சரியில்லை. என்ன ஒரு மார்க்கமா இருக்க? என்னாச்சு உனக்கு?
மாக்கமா இல்லையே.
வேற என்ன ஆச்சு உனக்கு? கிட்டவா நீ கொஞ்சம். ஏய் உன்னதான் கேட்டுட்டு இருக்கேன், கிட்டவாடி. கிட்டவான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேனா இல்லையா? உன்னை பலாருன்னு ஒண்ணு விட்டுருவேன். கிட்டவா. என்னாச்சு உனக்கு?
தண்ணி வேணும்.
தண்ணி வேணுமா? நீயே போய் கொண்டு குடிக்க வேண்டியதானே?
அந்த தண்ணியே வரல.
என்ன ஒரு மார்க்கம். ஏய்
தண்ணி குடிக்க
ஏய் என்னடி இப்படி சீப்பா பண்ணிக்கிட்டு இருக்க? கிளாஸ்ல குடிப்பாங்களா இல்ல கையில குடிப்பான்?
போச்சு. தண்ணி குடிச்சிச்சேன், பத்துச்சு.
ஓ மோ எந்திரி. என்னடி ஆச்சு உனக்கு? நல்லா தானே வெளில போன? எங்க போயிட்டு வந்த? யார் கூட போன? என்ன உனக்கு மேட்? ஏய் என்ன கதை உண்டு? என்ன இப்படி அசிங்கமா பண்ணிட்டு வர? என்ன ஆச்சு உனக்கு? எந்திரிச்சு உட்காரு. இல்ல எனக்கு சரியில்லை நீ பண்றதெல்லாம் பார்த்தா. எந்திரி, பக்கத்துல வா, பக்கத்துல வா. என்ன ஒரு மா என்ன ஒரு மார்க்கமா பண்ணிட்டு இருக்க? இங்க வா. என்னடி நாத்தடிக்குது?
நாத்தம் மந்த முந்த பாரு.
ஊது வா. ஏய் என்னடி ஒரு மாதிரி சரக்குறக்கு அடிச்ச மாதிரி. ஏய் அம்மோ
எல்லாம் இருக்கட்டும்.
சரக்கு. ஏய் இங்க என்ன பாரு, அங்க வா. அடிக்க ஓ, அப்புறம் அச்சா மூஞ்சிலாம் உடஞ்சிடும். சரக்கு ஏதாவது அடிச்சிட்டு வந்தியா?
ஏய் அது உது. நான் போய் சாப்பிட ஏதாச்சும் கொண்டு வரியா இல்லையா சொல்லு.
உனக்கு இருக்கிற ரேஞ்சுக்கு நீ சரக்கு தான் வச்சிருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியுது. இப்போ இருக்கிற கண்டிஷன்ல உனக்கு ஊறுகாய் வேணா தரவா? ஏய் நான் பாருடி, என்னடி ஆவறது நம்ம மான மரியாதைலாம்? நீ என்னடி எங்கடி போயிட்டு இப்படிலாம் பண்ணிட்டு வர? ஏய்
தள்ளாடுதே காதல் தாங்கி கொள்ள யாரும் இல்ல.
ஓ எனக்கு இருக்கிற பிரச்சனை இல்லை, இது ரெண்டு வேற
தாங்கி
பிரச்சனை பண்ணிட்டு வர. எங்கடி போன, யார் கூட போய் இதெல்லாம் பண்ணிட்டு வந்த? எந்திரிச்சு உட்காருமோ. இப்ப நான் எல்லாம் நான் செம்மையா அடிக்கும் உன்னை. நான் எந்திரிச்சு உட்காருவா, எந்திரி. என்னடி பழக்கம் இது? புதுசு புதுசா எங்க எந்திரி கத்துட்டு வர?
நான் இங்க தூங்கிட்டே இருக்கேன். எழுப்பி விட்டு
எங்க இருந்து கத்துக்கிட்டு வரேன்னு கேட்டேன் உன்னை நானு.
கூப்பிட்டியா?
ஓ, என்ன டென்ஷன் படுத்துற. எங்க இருந்து எந்த கடைக்குடி போன?
ஐயா ஐ
உரி, எந்த ஒயின் ஷாப்க்குடி போன? குடிக்கிற பழக்கம் எங்க இருந்து வந்துச்சு உனக்கு? மோ ஊது பல்லு கில்லு எதுக்குடி குடிக்கிற?
பல்லு
யார் கத்து கொடுத்தா இதெல்லாம் உனக்கு?
அங்க போனேன்னா அங்க போயிட்டே இருந்தேன்.
யாராவது கூப்பிட்டு வாங்கி கொடுத்தாங்களா இல்ல நீயே போய் வாங்கி?
ஆஹா, அங்க போயிட்டே இருந்தேன்.
ஏய்,
சொல்ற, அங்க போயிட்டே இருந்தேன்.
எங்க?
அப்படியே போய் அப்படி போய் இப்படி போய் இப்படி போய் இப்படி போயிட்டே இருந்தேன்.
ஓ, எனக்கு கத்தாதடி, ஃபர்ஸ்ட் பக்கத்துல இருக்கவங்க யாராவது தெரிஞ்சா வந்து அசிங்கமா பேசுவாங்கடி.
அந்த
குடிச்சிட்டு வந்திருக்கிற அப்படி.
அந்த பிரிஞ்சு கடை இருந்துச்சுல்ல, பிரிஞ்சு கடை இருந்துச்சுல்ல, இப்படி போய் இப்படி போய் இப்படி போய் இப்படி போனான்.
சரி கம்முன்னு இரு.
அந்த கடை
அமைதி கத்தா கத்தாம பேசுடி, யாராவது கேட்டுச்சுன்னா எனக்கு அசிங்கமா ஆயிடும்டி.
அந்த கடை பக்கத்துல ஒரு
ஏன்டி இப்படி எல்லாம் பண்ற? புதுசு புதுசா எங்க இருந்து கத்துக்கிற?
ஆப்பிள் ஜூஸ் தான் கேட்டேன் நானு.
எந்த கடையில கொடுத்தாண்டி இப்படி?
ஆப்பிள் ஜூஸ் தான் கேட்டேன்.
உன்னை யாரு தனியா தேவையில்லாம இங்க வந்து வீட்டு தூங்கிட்டு இருக்கிற கேப்ல எதுக்குடி போன?
ஜூஸ் குடிக்க தான் போனேன்.
எங்கடி போன? ஏன்
தான் நான் வீட்டில் ஜூஸ் இல்லைல்ல, அதை போய் வாங்கிட்டு இருந்தேன்.
எந்த ஜூஸ் கடைக்கு போற? யாரை கேட்டு போற? என்னத்துக்கு இந்த பழக்கம் உனக்கு? எப்படி புதுசு புதுசா கத்துக்கிட்ட நீ? ஏன்டி இந்த தெருவுல என்ன வாழவே விட மாட்டியா நீ? இந்த இந்த ஓ
சொன்னல, திரும்ப திரும்ப ஜூஸ் தர கேட்டுட்டு இருந்தா நான் டென்ஷன் ஆயிடுவேன்.
இப்படியே இப்படியே நான் இப்படிதான் ஆடிக்கிட்டே இருக்கிற தெரு ஃபுல்லா வந்தியா? என்ன அசிங்கமா பாத்துருக்க மாட்டானுங்க தெருவுல இருக்கிறவங்க எல்லாம் என்ன என்னடி நினைப்பாங்க?
காற்றே வரல.
இந்த மாதிரி குடிச்சிரு, என்னடி குடி பழக்கம், எங்க இருந்து இந்த பழக்கத்தை கத்துக்கிற? யாரு கூட சேர்ற நீ?
ஃப்ரெண்டு
என்ன ஃப்ரெண்டு கிண்டுன்னுக்கிட்டு என்னமோ பழக்கம் இது?
ஃப்ரெண்டு இல்லை, ஜூஸ் கடையில்
எப்படி போய் சரக்கு கேட்ட?
சரக்கு இல்லை, ஆப்பிள் ஜூஸ்.
ஆப்பிள் ஜூஸ்ல எவன்டி ஏதாவது கலந்து கொடுத்துட்டாங்களா உனக்கு?
அது எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
அப்புறம்
நான் குச்சா வந்துட்டேன்.
இங்க வாடி ஏதாவது ஆக போகுது. ஏய்
ஆவெல்லாம் இல்லை, வாந்தி வர மாதிரி தான் இருக்கும், வர மாதிரி தான் இருக்கும்.
ஐயோ, மாங்காய் எடுத்து வந்து தரவா சைடிஸ்க்கு?
ஆ
ஆ ஐயோ, மாங்காய் எடுத்து வந்து தரவா சைடிஸ்க்கு?
ஆ
ஆ நல்லா நல்லா சரக்கு அடிப்ப நீ.
ஆ
நல்லா சரக்கு அடிச்சுட்டு வந்து நாந்தடி வெளில வரைக்கும்.
வெளியே வா, நான் வீட்டுக்குள்ளேயே வரல.
ஸோ வீட்டுக்குள்ளதான் இருக்கு. இல்ல எனக்கு வெறியா வருது. இப்ப நான் என்ன பண்றதுன்னே தெரியல. ஏன் இப்படி ஆடி கிடக்குற பைத்தியக்காரி மாதிரி?
வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள இருந்தா காத்து வருமே.
ஓ, நீ சொர்க்கத்துல இருக்க இப்போ, உனக்கு எதுவும் தெரியாது. உனக்கு அந்த அளவுக்கு போதையில இருக்கேன்னு சொல்ல வரேன்.
அப்ப நரகம்னா ஜூஸ்.
இல்ல எனக்கு தெரியல எதுக்கு இந்த பழக்கம், எப்படி ஏன் இந்த மாதிரி பழகுற, என்ன பழக்கம் உனக்கு இதெல்லாம்?
ஏய் குளி போ, நாத்தடிக்குது மேல எல்லாம்.
இந்தா கி ஏசி போடு, ஏசி போடு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
இது போன்ரி ஏசி ரிமோட் இங்க இல்லடி. உனக்கு போதையில ஒன்னும் தெரியல எனக்கு தெரியுது பாப்பா.
இந்தா இது ரெண்டுத்துல எந்த ஏசி ரிமோட்?
ஏய் எனக்கு வெறி ஏத்துற, நீ எந்திரியேன் வா குளி எந்திரி போ. இல்ல தண்ணியை ஃபுல்லா மேல ஊத்தி விட்டுருவோண்டி, போதா பேச்சு தெளிஞ்சிருவோம்.
இந்தா இந்தா இதவான்னு மட்டும் பாரு.
இப்ப உன் போதை எப்படி தெளிக்கிறேன்னு மட்டும் பாரு. நீ
தண்ணி ஊற்றக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
மோ உனக்கு எதுக்கு இந்த கெட்ட பழக்கம்னு நான் கேட்டேன். எதுக்கு புதுசு புதுசா கத்துட்டு வர? எதுக்குடி என் உசுர வாங்குற? வெளில போற நேரத்துல வேலை ஊறப்பட்ட வேலை கிடக்குதுடி, எங்கடி போய் தொலைஞ்ச? ஏன்டி இந்த மாதிரி பழக்கம் உனக்கு திடீர்னு? ஏய் இல்ல இவ சரிப்பட்டு வரமாட்டா, தண்ணி அடிச்சாதான் நீ சரிப்பட்டு வருவ. எந்திரி. ஐயோ இந்த வாட்டர்ல தண்ணி வேற வர மாட்டேங்குது வேற. ஏய் எந்திரி, தெளிவாகல என்ன நீ தெளிவாக மாட்டே, எனக்கு தெரியும் நீ தெளிவாவே ஆக மாட்டேன்னு.
தூக்கிடுறேன்.
எந்திரியுமோ, குளிச்சுட்டு வா, துண்டி எடுத்துட்டு போ வா எந்திரி. நீ குளிச்சா தெளிவாயிடுவ, எந்திரி. எதுக்கு நீ இந்த பழக்கம் உனக்கு? தண்ணி எல்லாம் வரும் மூஞ்செல்லாம்
அது இருக்கத்தான் குளு குளுன்னு இப்பதான் காத்துருது.
நாத்தடிக்குது, எந்திரிச்சு போ குளி போ. நீ எந்திரிச்சு போ குளிச்சுட்டு வா, எந்திரி வா. கிட்ட வான்னு சொன்னேன், வா எந்திரி வா போலாம் வா.
நீ கிட்ட வர மாட்டியே,
எனக்கு நாத்தடிக்குது, நான் எப்படி வருவேன்?
அதுக்குதான் வர மாட்டேன்னு சொன்னேன்.
எந்திரிச்சு வா வா கூப்பிட்டு போறேன் வா, தூக்கிட்டு போய் குளிப்பாட்டுறேன் வா.
எல்லாருதே காரல் தாங்கி கொள்ள யாரும்,
சுபா இவ போதை அடிச்சுட்டு நம்ம உயிரை வாங்குறாடா.
தல்லாருதே காரல் அதை தாங்கி கொள்ள யாரு, தல்லாருதே காரல்
ஏய் ஏய் மோ எனக்கு வெறி ஆகுதுமா, நான் கூட்டு போ குளிக்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
தாங்கி கொள்ள யாரு.
ஏய் சரக்கு அடிச்சுட்டு வந்து என் உயிரை வாங்கிட்டு இருக்கு. எதுக்கு நீ பண்ற பைத்தியக்காரி? யாராவது பார்த்தா என்னடி நினைப்பாங்க பக்கத்துல இருக்கவங்களாம். உசுரை வாங்குற போய் டக்குன்னு குளிச்சுட்டு வா, நாத்தடிக்கிறது முன்னாடியே.
அவங்க என்ன நினைக்கிறது? இதெல்லாம் இப்ப ஜெண்டர் ஃபேஷன் ஃபேஷன் ஆயிருச்சு.
சண்டரு கிண்டு மூணா செம கடுப்பாயிடுவேன். டக்குன்னு போய் யாராவது இப்போ வர்றதுக்குள்ளே போயிட்டு குளிச்சுட்டு வந்துரு, நம் எதுவுமே தெரியாது.
நான் உன்கிட்ட ஒரு உண்மையா சொல்ல போனேன்.
நீ உண்மையே சொல்ல வேணாம், எதுவும் புடுங்க வேணாம், எந்திரிச்சு போ.
நான் பப்புக்கு போயிட்டேன்.
பப்புக்கு போயிட்டு லக்குக்கு ஏய் எந்திரியா நீ. மோ நான் சொல்றத கேள்வி, யாராவது வர்றதுக்குள்ளே வீட்டுக்குள்ள வர்றதுக்குள்ளே இப்போ குளிடி, நாத்து அடிக்கிற குப்புன்னு வாந்தி வர அப்பல இருக்குடி. உனக்கு எதுக்குடி இந்த பழக்கம் எதுக்குடி உனக்கு? எந்திரிச்சு போ. ஏய்
யார் வீடு இது? நல்லா இருக்கு.
போதில இவ யார் வீட்டுல இருக்கான்னு கூட தெரியல. இவளை வச்சு நான் நானாச்சு யாருன்னு தெரியுமா? எந்திரியுமோ
நீ மிஸ் குட்டி
நான் உன்னை இரேன். இந்தா சைடிஸ் தரவா, ஊறுகாய் தரவா?
ஊருக்கா? ஆ
ஆஹ் நல்லா தெரிஞ்சிச்சு, அவ்வளோ போதையில இருக்கிற நீ.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
எந்திரிமோன்னு சொல்லிட்டேன். என்ன உனக்கு போதை?
ஊறுகாய், மிச்சர், பாக்கெட்.
ஏமோ நம்ம பேரெல்லாம் இப்போதான் நம்ம நல்லா வளர்ந்துட்டு வருது. நீ அசிங்கமா போய் குடிச்சிட்டு வந்தனா நம்மள குட்டி ஏஞ்சல் இப்படி பண்றாங்கன்னு தப்பா நினைக்கணும்.
வளர்ந்துட்டு வரும்போது இந்த மாதிரிலாம் கத்துக்கணும், எல்லாம் கத்துக்கணும்.
கத்து கத்துக்கணுமா?
ஆமா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க எனக்கு.
யார் சொல்லி கொடுத்தா?
இந்த மாதிரி நீங்க வளர வளர இதெல்லாம் கத்துக்கணும்.
வளர வளர வேற ஏதாவது கத்துக்கணும். நீ இப்படி பேடா கத்துட்டு வந்திருக்கிற.
இந்த மாதிரிலாம் அந்தந்த ஸ்டேஜுக்கு இந்த மாதிரி பந்தாவா இருக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க.
பந்தாவா? பந்தா பண்றதுக்கு நீ என்ன பெரிய ஆளாடி?
நான் பெரிய ஆள் இல்ல,
அம்மன் ஜல்லி கூட பிரயோஜனம் இல்லை நீ பண்றதெல்லாம்.
அது எனக்கே தெரியும்.
ஏதாவது உடம்பு கெட்டு போச்சுன்னா என்னடி பண்ணுவ குடிச்சிட்டு வந்துட்டு?
உம் இரும்பல் வந்தா கூட குடிக்கதான் சொல்றாங்க.
யார் சொன்னாங்க? டாக்டர் சொன்னாங்க உன்கிட்ட குடிக்க சொல்லி?
அந்த வீட்டுல காய சுச்சு.
ஏய் ஆயா சொல்லிச்சு. நீ ஏன்டி என் உயிரை வாங்கல? என்னால முடியல. நீ பண்றதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. உன் கூட வாழ்றதே இப்ப எனக்கு பிடிக்காம போயிடும் போல. நீ குடிச்சிட்டு போ வர பழக்கம் என்னடி உனக்கு? நல்ல பிள்ளையா தானே இருந்த. இந்த மாதிரிலாம் பழக்கம் இருக்குன்னா நான் போயிடுவேன். இதுக்கப்புறம் உன் கூட வாழவே மாட்டேன். ஒழுங்கா போய் குளிச்சுட்டு எந்திரி வா, குளி வா, வா எந்திரி.
பாய்.
ஏ வா குளி, எந்திரி. ஆ எந்திரி, தெளிவா உனா குளிக்கணும் உனக்கு.
கை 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 வலிக்குது.
எந்திரி வா, எந்திரிமோ. எல்லாரும் சாயந்தரம் ஆயிடுச்சு, எல்லாரும் வ- வர்றதுக்குள்ளே எந்திரிச்சு போய் குளிச்சுட்டு வந்து தெளிவா வந்து படு. எந்திரி போ, ஓ சாவடிக்க எந்திரி வா, டைம் ஆகுது மோ, தெளிவாகணும்.
இது நைட்டு லூசு சாயந்தரமா.
ஏமா மோ எந்திரிமோ. ஓ யோ ஓ ஓ யாராவது கதை தட்டுறாங்களே, யாருன்னு தெரியல. அக்கம் பக்கத்துல இருக்கவங்களா என் பேரை டேமேஜ் ஆக்குறதுக்குன்னே இந்த புள்ள பண்ணுது. அந்த சனிய அந்த சனியை கூட்டு போச்சுன்னு தெரியல. எந்திரி எந்திரிமோ.
அருவி கொட்டுது,
அறிவு கொ- ஏய் எந்திரிடி.
அருவியா கொட்டுதே என் வேலை.
ஓ மோ
சரக்கு,
நீ பண்றதே எனக்கு சரியில்லை. இப்போ எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல.
மாங்காய், அருவி தண்ணி, இதெல்லாம் சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர் போல வருமா?
ஓட்டோ கீட்டோ எல்லாம் உடைச்சிட்டு இந்த மாதிரிலாம். ஏய் நான் பண்ண வேண்டியதெல்லாம் நீ பண்றடி. நானே பரவாயில்ல போலடி. ஒரு சரக்கு கூட அடிக்க மாட்டேன்டி. நல்லா ப நல்லா.
குடிச்சு பார்த்த எறவில்ல வில்ல.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஓ
குடிச்சு பார்த்த ஏறிடுச்சு.
ஏய் எந்திரி, ஏறும் இப்போ உனக்கு நல்லா ஏறும்.
எங்க அப்பா காசில் பீர் அடிக்க, அம்மா காசில் செலவு பண்ண, குட்டி காசில் எடுத்துருக்கீங்க.
ஏய் இந்த பாரு என்ன என்ன உன் மனசுல நினைச்சிட்டு இருக்கேன்?
இந்த
நானும் பாத்துட்டே இருக்கேன். லூசு
இந்த வயசு போனா வேற வயசு இல்ல.
என்ன உன் மண்டையை உடச்சிருவோண்டி.
அழகர சிக்கணும்னா
ஓ இல்ல இல்ல, இதுக்கப்புறம் நான் பொறுக்கவே மாட்டேன்.
நீ மனுஷன் இல்ல, மனுஷன் இல்ல, மனுஷன் இல்ல.
எங்க அம்மாவுக்கு தான் கால் அடி. இல்ல இல்ல நான் பாத்துட்டேன். நான் எப்படியோ இருந்துட்டு போறேன். நான் மிருகமாவே இருந்துட்டு போறேன். நீ பண்றது சரியில்லை. வீட்டுக்கு கால் பண்றேன்.
சரி, அப்புறம் உனக்கு என்ன தெரியுமா?
யாரு கால்? ம்
உனக்கு செட் ஆகிற மாதிரி ஒன்று சொல்றேன். மது அருந்து விட்டு வாகனம் ஓட்டாதீர்.
அதை நான் சொல்லணும்டி. நீ எந்திரி.
ஏன்டி ஏன் உசுர வாங்குற பக்கத்துல போய் யாராவது சொல்லுவாங்கடி ஹவுஸ் ஓனர்ட்டெல்லாம்.
மது அருந்த கூடாது.
எந்திரிச்சு உட்காருடி, நம்ம என் பேரை கெடுக்காதடி. பக்கத்துல போய் யாராவது சொல்லுவாங்கடி இந்த பிள்ளைங்க இப்படி பண்ணுதுங்க, அசிங்கமா பண்ணுங்கன்னு. ஏன்டி என் பேரெல்லாம் கெடுக்கிறேன்? நான் கஷ்டப்பட்டு பேர் வளர்த்து வச்சிருக்கேன். ஒரு நிமிஷம் சொல்றது கேள்வி. இப்போ குளிச்சுட்டு வா, இந்த குளிச்சுட்டு வா போ.
அதெல்லாம் நீ கவலைப்படாத. யார் என்ன சொன்னாலும் என்கிட்ட சொல்லு, என்கிட்ட சொல்லு.
அம்மா வீட்டுக்கு போகணும், குளிச்சுட்டு வா. இப்படி வந்தானா என்னதான் தப்பா நினைப்பாங்க அம்மாலாம். எந்திரி.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
யார் என்ன சொன்னா என்கிட்ட சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
ஏய் வச்சிருவோம் போ, போ எந்திரிச்சு போ, குளி போ.
என்ன வேணா செய்வேன் உனக்காக.
மோ ஐயோ எனக்கு டென்ஷன் ஆகுதே, மண்டை சூடாகுது.
ஆனா உனக்காக கண்ணே, உனக்காக என்னோட உசுர மட்டும் அது உனக்காக.
ஏய் நானும் பார்த்துட்டே இருக்கேன். லூசா நீ எதுக்குடி பண்ற? கொஞ்சம் உனக்கு அறியல
அடிச்சுட்டு
என்ன அடிச்சிட்டியே கிடிச்சிட்டேன்னுட்டு.
தப்பு பண்ணிட்டேன்.
நீ தான் தப்பு பண்ணிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்க. தண்ணியை ஊத்துற மேல என்ன போதையை போட்டு யாரு கூட அப்படி போய் பண்ண?
தண்ணி ஊத்த கூடாது,
என்ன அப்படி தெளிவா என்ன தெளிவா இவ்வளோ உனக்கு? இரு நானும் பார்த்து இப்ப தெளிவாகும் இரு, இப்ப தெளிவாகும் இரு,
தண்ணி ஊத்த கூடாது.
இப்ப தெளிவாயிடுவே இரு கொஞ்ச நேரத்துல.
ஏய் தெரிஞ்சிருச்சு, தண்ணி ஊத்தாத குட்டி.
தெளிஞ்சிச்சா இல்லையா உனக்கு? இரு காட்டு. என்ன என்னத்துக்கு ஊத்தக்கூடாது? என்னத்துக்கு உனக்கு போதை? எதுக்கு உனக்கு இந்த மாதிரி பழக்கம்? எங்க போய் குடிச்சிட்டு வருவ?
சரி சரி சொல்றேன்.
குடிப்பியா?
Video video video.
என்ன வீடியோ குடிப்பியா?
ஏய் வீடியோ நாட்டவே அடிக்காது, ஒன்னோட நடிப்பேன் நீ.
இதுக்கப்புறம் என்ன என்னது இதுக்கப்புறம் குடிப்ப?
ஏய் என் தண்ணி பாட்டில் வீடியோன்னு சொல்லிட்டேன்.
எங்க போ எதுக்கு எதுக்காக போன? என்ன வீடியோ உனக்கு? எங்க போன நீ? இன்னும் ஃபர்ஸ்ட் எதுக்காக அப்படி போற?
ஏய் எங்க போற?
நம்மள யாராவது தப்பா நினைக்க மாட்டாங்களா?
Video video video.
என்ன வீடியோனா? இல்ல எனக்கு புரியல நீ பண்றது.
Drink prank, drink prank
இந்த மாதிரிலாம் பண்ணாத.
versus angel.
நான் உன்னை பல வாட்டி சொல்லியிருக்கேன், தேவையில்லாத பண்ணிட்டு கெட்ட பழக்கத்தை பண்ணிட்டு வந்தேன்னா அச்சுருவேன்னு சொல்லிட்டு.
எப்படி இருந்துச்சு மறக்காம சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய்
அண்ட்
மண்டையை வச்சிருவோமோ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு உக்காந்துருந்தான்.
ஒழுங்கா தானே பேசுற
உங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லவா இந்த மாதிரி?
நீ பண்ணிய?
என்ன இப்ப நான் பண்ணேன்? நான் உன்ன மாதிரி சீப்பாவா பண்றேன்? உங்க வீட்டுக்கு சொல்லவா இந்த மாதிரி குடிச்சிட்டுலாம் வரா அப்படின்ட்டு அசிங்கமா?
ஓகே காய்ஸ், அவங்க நான் குடிச்சிருக்கேனே நினைக்கிறாங்க. நான் குடிக்கல, ஜஸ்ட் ஒரு பிராங்க் நீங்க கேட்டதுனால தான் நான் எடுத்திருக்கேன்.
இப்ப எதுக்கு? ஏய்
நீ வச்ச இடத்துலயே நம்மளும் கேமரா ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம், அதோ பாருங்கள்.
ஸோ டென்ஷன் படுத்துறா காய்ஸ் எனக்கு. ஏற்கனவே வேலை நிறைய கிடையாது. இவ பண்றது எல்லாம் எனக்கு வெறியா வருது. இப்போ
ஓகே காய்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
அடி வாங்காம போயிட்டு தப்பிச்சுட்டேன். என் டென்ஷனா வருது.
ஃப்ரேம் உடஞ்சிருச்சு, ஃப்ரேம் உடஞ்சிருச்சுங்க. சரி ஓகே, அது வேற போய் பாக்குறேன் எப்படி நான் எங்க அண்ணன் கொடுத்த ஃப்ரேம் வேற.
வரும்போது எப்படி ஓடுத்து வந்துட்டா தெரியுமா? எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு.
அப்பதான் ஒரு த்ரில் இருக்கும், த்ரில் இருக்கும்டா, என் உயிர் இருக்காதுன்ற மாதிரி போயிடுச்சு.
போட்டெல்லாம் உடஞ்சிருச்சு காய்ஸ். இப்படியெல்லாமா எடுப்பாங்க?
அப்பதான் வரணும், அப்படிதான் வரணும். ஏஞ்சல் பிராங்க்னா தெரியணும்.
ஓகே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னும் என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கான வீடியோஸ் எல்லாம் நாங்க போட்டுட்டு இருக்கோம். நீங்க சொன்ன வீடியோ தான் இதுவும். இன்னொரு ஒரு வீடியோ கம்மிங் சூன்ல கண்டிப்பா வரும். ஸோ அதுக்காக நீங்க வெயிட் பண்ணி தான் ஆகணும், வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
டாடா பாய்.
ஓகே, டாடா, பாய்.